ரீசெண்டாக நடந்த செயற்குழு கூட்டத்தில் விஜயானா ஸ்பீச் செம்ம மேசிவாக இருந்துச்சு. ஸோ வெயிட் பண்ணாமல் வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபுல் சவுண்டில் வச்சு கேட்குறீங்க, ஓகேவா?
கூட்டணி என்றாலும் தமிழக வெற்றி கழகம் தலைமையில் அமையும் கூட்டணி எப்போதும் திமுக மற்றும் பாஜகவுக்கு எதிரானதாகத்தான் இருக்கும் என்பதையும்,
போடு,
அதில் சமரசம் என்ற பேச்சுக்கே இடமில்லை என்பதையும்
அவ்வளோதான்.
உறுதிப்பட செயற்குழு வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தீங்களாடா, யாரா சொல்லிட்டு இருந்தீங்க அதிமுக கூட கூட்டணி வைக்க போறாங்கன்னு, கேட்டுக்கிட்டீங்களா?
இது இறுதியான தீர்மானம் மட்டுமல்ல, உறுதியான தீர்மானம்.
முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான்.
சுயநல அரசியல் லாபங்களுக்காக பாஜகவுடன் கூடி குழைந்து கூட்டணி போக திமுகவோ அதிமுகவோ இல்லை.
அந்த எமோஷன் ஆஃப் the speech இருக்குல்ல, அது ஒரு மாதிரி பண்ணுதுயா.
நம் தமிழக வெற்றி கழகம் கொள்கை எதிரிகள் மற்றும் பிளவுவாத சக்திகளுடன் என்றைக்கும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ கூட்டணி இல்லை என்பதில் தமிழக வெற்றி கழகம் மிக உறுதியாக இருக்கிறது. மலிவான அரசியல் ஆதாயங்களுக்காக மக்களை மத ரீதியாக பிளவுபடுத்தி மக்களிடையே வேற்றுமையை விதைத்து அதில் குளிர்காய நினைக்கிறது பாஜக. அவர்களின் இந்த விஷமத்தனமான வேலைகள் வேறு எங்கு வேண்டுமானாலும் எடுபடலாம், ஆனால் தமிழகத்தில் ஒருபோதும் எடுபடாது. இங்கு தந்தை பெரியாரை அவமதித்தோ, அறிஞர் அண்ணாவை அவதூறுக்கு உள்ளாக்கியோ, அல்லது தமிழ்நாட்டின் மதிப்பிற்குரிய தலைவர்களை வைத்தோ அரசியல் செய்ய நினைத்தால் அதில் பாஜக ஒருபோதும் வெற்றி பெறவே இயலாது.
சும்மாவா சொன்னாங்க தலைவான்னு? வாயை திறந்து அந்த பேசுறதுலேயே literally leader, the real leader அப்படின்ற மாதிரி தெரியுது. அவரோட ஒவ்வொரு ஸ்பீச்லேயும் ஒவ்வொரு மீட்டிங்லேயும் எப்படி சொல்கிறது, இது வந்து இம்ப்ரூவ் ஆகிட்டே தான் போயிட்டுருக்கே தவிர்த்து அந்த ஆரா வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் போதே தவிர்த்து டிக்ரீஸ் ஆகலை.
பரந்தூர் மக்களை இது வரைக்கும் நீங்க ஏன் சந்திக்கலன்னு கேட்டா அதுக்கும் பதில் இல்லை. இப்பவும் ஒன்றும் குறைஞ்சிடல சிஎம் சார். சாதி மதம் கடந்து தங்களோட குடியிருப்புகளை, விவசாய பூமியை, வாழ்வாதாரத்தை, நீர்நிலைகளை காப்பாத்த ஒன்னா நின்னு போராடிக்கிட்டு இருக்கிற பரந்தூர் பகுதி விவசாய பெருங்குடி மக்களை தயவு செஞ்சு நீங்க நேர்ல சந்திச்சு பேசுங்க. உங்களுடைய அமைச்சர்களோ இல்ல உங்களுடைய அதிகாரிகளோ பேசக்கூடாது, நீங்களே நேர்ல சந்திச்சு பேசணும்.
கண்டிப்பா சும்மா இந்த ஃபோனில் பேசிட்டு அந்த மாதிரி போகிறது கிடையாது, நேரில் வந்து நீங்கள் பேசணும்.
அந்த இடத்துல விமான நிலையம் வராதுன்ற உத்தரவாதத்தை அவங்களுக்கு நீங்க கொடுக்கணும். இதையெல்லாம் நீங்க செய்யாம எல்லாத்தையும் கடந்து போகணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா பரந்தூர் பகுதி விவசாய மக்களையும் பொதுமக்களையும் நானே அழைச்சிக்கிட்டு வந்து தலைமை செயலகத்துல உங்களை நேர்ல சந்திச்சு உங்களை நேர்ல சந்திச்சு முறையிடுற நிலைமை உண்டாகும்.
போடு,
அப்படி ஒரு சூழலை நீங்க உருவாக்க மாட்டீங்கன்னு நான் நம்புறேன். அதையும் மீறி அப்படி ஒரு சூழல் வந்துச்சுன்னா நான் ஃபேஸ் பண்ண தயாரா இருக்கேன். பரந்தூர் மக்களை இது
நிஜமாவே ரொம்பவே கட்ஸ் வேணும்.
வரைக்கும் நீங்க ஏன் சந்திக்கலன்னு கேட்டா அதுக்கும் பதில் இல்லை. இப்பவும் ஒன்னும் குறைஞ்சிடல சிஎம் சார். சாதி மதம் கடந்து தங்களோட குடியிருப்புகளை, விவசாய பூமியை, வாழ்வாதாரத்தை, நீர்நிலைகளை காப்பாத்த ஒன்னா நின்னு போராடிக்கிட்டு இருக்கிற பரந்தூர் பகுதி விவசாய பெருங்குடி மக்களை தயவு செஞ்சு நீங்க நேர்ல சந்திச்சு பேசுங்க. உங்களுடைய அமைச்சர்களோ இல்ல உங்களுடைய அதிகாரிகளோ பேசக்கூடாது, நீங்களே நேர்ல சந்திச்சு பேசணும். அந்த இடத்துல விமான நிலையம் வராதுன்ற உத்தரவாதத்தை அவங்களுக்கு நீங்க கொடுக்கணும். இதையெல்லாம் நீங்க செய்யாம எல்லாத்தையும் கடந்து போகணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா பரந்தூர் பகுதி விவசாய மக்களையும் பொதுமக்களையும் நானே அழைச்சிக்கிட்டு வந்து தலைமை செயலகத்துல உங்களை நேர்ல சந்திச்சு முறையிடுற நிலைமை உண்டாகும். அப்படி ஒரு சூழலை நீங்க உருவாக்க மாட்டீங்கன்னு நான் நம்புறேன். அதையும் மீறி அப்படி ஒரு சூழல் வந்துச்சுன்னா நான் ஃபேஸ் பண்ண தயாரா இருக்கேன்.
சீரியஸாக வந்து இந்த என்ன ஆனாலும் பார்த்துக்கிறேன் அப்படின்ற அந்த ஒரு எப்படி சொல்கிறது, சீரியஸாக அது லோக்கல் லாங்குவேஜில் எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு சீரியஸாக தெரியல. அந்த கெத்து இருக்குல்ல, அந்த என்ன ஆனாலும் நான் பார்த்துக்கிறேங்க, இதனால எனக்கு என்ன கான்சிக்வன்ஸ் வந்தாலும் அதை நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு யாரும் அவ்வளோ போல்டாக சொல்ல முடியும்? சீரியஸாக யாராலுமே சொல்ல முடியாது. அதுக்குன்னு நிஜமாகவே ஒரு கட்ஸ் வேணும், நிஜமாகவே ஒரு தைரியம் வேணும். சும்மாவா சொன்னாங்க தலைவர்னு? ஸ்பீச்லேயே தெரியுது.
இதையெல்லாம் நீங்க செய்யாம எல்லாத்தையும் கடந்து போகணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா பரந்தூர் பகுதி விவசாய மக்களையும் பொதுமக்களையும் நானே அழைச்சிக்கிட்டு வந்து தலைமை செயலகத்துல உங்களை நேர்ல சந்திச்சு
எவ்வளோ கிளாப்ஸ் வருது சீரியஸ்லி. சீரியஸ்லி அந்த
முறையிடுற நிலைமை உண்டாகும்.
கத்தி மூவி சீன் தான் சீரியஸ்லி.
அப்படி ஒரு சூழலை நீங்க உருவாக்க மாட்டீங்கன்னு நான் நம்புறேன். அதையும் மீறி அப்படி ஒரு சூழல் வந்துச்சுன்னா நான் ஃபேஸ் பண்ண தயாரா இருக்கேன், தயாரா இருக்கேன். நான் பரந்தூர் வந்த அன்னைக்கு நான் ஒரு விஷயத்த சொன்னேன், அதே தான் இங்க நான் திரும்ப ரிப்பீட் பண்றேன். We are not against any development. We are not against airports. அந்த லொகேஷன் தான் தப்புன்னு சொல்றோம்.
இத நாங்க மட்டும் சொல்லல, ஏவியேஷன் சேஃப்டி எக்ஸ்பர்ட்ஸ் மென்ஷன் பண்ணிருக்கிறாங்க that that place is not fit for airport.
தலைவர் சொல்கிற மாதிரி ஏர்போர்ட் வர்றது தப்புன்னு நாங்கள் சொல்லவே இல்லை. வர இடம் தான் தப்புன்றதை தான் நாங்கள் சொல்கிறோம்.
பைலட்ஸ் அங்க ஏர்கிராப்ட் லேண்ட் பண்றதுக்கு they might face a lot of problemsன்றது கூட அதுல மென்ஷன் பண்ணிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, அந்த வாட்டர் பாடிஸ் அழிச்சு அதுக்கு மேல ஏர்போர்ட், அந்த பில்டிங்ஸ், அந்த ரன்வேஸ் இதெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் ஒரு மழைக்காலமோ இல்ல ஒரு ஃபிளட்ஸ் டைம்லயோ the whole Chennai city will be flooded.
அதான் லாஸ்ட் டைம் வந்து ஃப்ளட் வரும்போது I think என்ன இயர்னு எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, 23 or 24 எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. ஃப்ளட் வந்து நாங்கள் கஷ்டப்படும் போது நீங்கள் வந்து 5 rupees biscuit packet per பர்சனுக்கு வந்து நீங்கள் வாங்கி கொடுத்து ஹெல்ப் பண்ணதை வந்து யாருமே நாங்கள் மறக்க மாட்டோம். அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ வந்து அது இனிமே வந்து ஏற்படக்கூடாது, அந்த பீப்புள்ஸ்க்கு ஏற்படக்கூடாதுன்ற ஒரே காரணத்தினால மட்டும்தான் இதை நாங்கள் சொல்கிறோம், வேற எதுவுமே கிடையாது. அது அங்கே வந்தாலே எல்லாமே பிரச்சனை தான். ஏர்போர்ட் வர்றதுனால அங்கே லேண்ட் பண்ணுறதுலேருந்து அங்கே இருக்கிற பீப்புள் சர்வே பண்ணுற வரைக்குமே எல்லாமே பிரச்சனை. ஸோ வந்து நீங்கள் பாட்டுன்னு ஜாலியாக நீங்கள் வேற ஒரு இடத்துல இருந்துருவீங்க. ஸோ அங்கே பீப்புள் வந்து சர்வே பண்ணுறதே கஷ்டமாக இருக்குது. அவ்வளோதான், அதை தான் நாங்கள் கேட்குறோம், வேறு எதுவுமே நாங்கள் கேட்கல.
மக்கள் பாதிக்காத வண்ணம்னா என்னங்க சார்?
ஆமாடா, நிஜமாவே ஈ தாண்டா பறக்குது, ஏதோ கொசு ஈ ஏதோ ஒன்று பறக்குதுடா.
ஒண்ணு அந்த இடத்துல ஏர்போர்ட் வருதுன்னு சொல்லணும், இல்ல அந்த இடத்துல ஏர்போர்ட் வராதுன்னு சொல்லணும். ரெண்டுமே அந்த அறிக்கையில இல்ல. வெறும் 1005 குடும்பங்கள்னா உங்களுக்கு அவ்வளவு சாதாரணமா போச்சா சிஎம் சார்? 15,000 மக்கள், அந்த மக்களும் நம்ம மக்கள் தானே. ஏன் அந்த அக்கறையோ அந்த மனிதாபிமானமோ உங்ககிட்ட இல்ல? எதிர்கட்சியா இருந்தா மட்டும்தான் மக்கள் மேல உங்களுக்கு அக்கறை இருக்குமா?
இது எவ்வளோ பெரிய ஒரு சீரியஸான விஷயம்னு வந்து நம்ம மாண்புமிகு சிஎம் சாருக்கு தெரியுதா தெரியலையான்னு தெரியல. லிட்ரலி
ஒன்னும் குறைஞ்சிடல சிஎம் சார். ஒன்னா நின்னு போராடிக்கிட்டு இருக்கிற பரந்தூர் பகுதி விவசாய பெருங்குடி மக்களை தயவு செஞ்சு நீங்க நேர்ல சந்திச்சு பேசுங்க. அந்த இடத்துல விமான நிலையம் வராதுன்ற உத்தரவாதத்தை அவங்களுக்கு நீங்க கொடுக்கணும். இதையெல்லாம் நீங்க செய்யாம எல்லாத்தையும் கடந்து போகணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா பரந்தூர் பகுதி விவசாய மக்களையும் பொதுமக்களையும் நானே அழைச்சிக்கிட்டு வந்து தலைமை செயலகத்துல உங்களை நேர்ல சந்திச்சு
நிஜமா அந்த ப்ராமிஸை வந்து அவர் பண்ணணும். சீரியஸா Aadhav bro,
உங்களை நேர்ல சந்திச்சு முறையிடுற நிலைமை உண்டாகும். அப்படி ஒரு சூழலை நீங்க உருவாக்க மாட்டீங்கன்னு நான் நம்புறேன். அதையும் மீறி அப்படி ஒரு சூழல் வந்துச்சுன்னா நான் ஃபேஸ் பண்ண தயாரா இருக்கேன், தயாரா இருக்கேன்.
சீரியஸ்லி சீரியஸ்லி
இப்போ ஒன்னும் குறை.
இப்படி ஒரு மேசிவான ஸ்பீச் நான் பார்க்கல. ஆதவ் ப்ரோலாம் வந்து தம்ஸ் அப் கொடுக்குறாரு, இப்படின்றாரு. சீரியஸாக எனக்கு இந்த வீடியோ பார்க்கும்போதே லிட்ரலி எனக்கு அவ்வளோ எமோஷ்னலாக அந்த ஒரு வைபாக இருக்குது. அந்த சுச்சுவேஷனில் பேசக்கூட வரல. அந்த சுச்சுவேஷனில் இருக்கும்போது அது எந்த அளவுக்கு மேசிவாக மாசாக இருந்திருக்கும்னு என்னால் நிஜமாவே யோசிக்க முடியலை. அந்த அளவுக்கு இருக்குது. நிஜமாவே நான் சொல்கிறேன், சும்மா வந்து நிஜமாவே நீங்கள் நேரில் வந்து பேசி இது வந்து வராதுன்ற உத்தரவாதத்தை அவங்களுக்கு நீங்கள் கொடுக்கணும். சும்மா காலில் வந்து பேசக்கூடாது. நிஜமாவே நேரில் வந்து ஃபேஸ் டு ஃபேஸ் பீப்புளை வந்து ஸ்ட்ரைட்டாக பார்த்து நீங்கள் பேசிடுங்க, சரிங்களா? ஸோ அவ்வளோதான் வீடியோ. நிஜமாவே ரொம்ப பெரிய கூஸ் பம்ப்ஸான ஸ்பீச் எல்லாம் இதில் இருக்குது. யாருமே ஸ்கிப் பண்ணாதீங்க வீடியோ பார்க்கும்போது. லிட்ரலி அப்படி தான் இருக்குது. ஒவ்வொரு ஸ்பீச்சுமே வந்து நம்ம ஒவ்வொரு மூவி, சுறா மூவி, கத்தி மூவிலாம் நம்மளால் ரிலேட் பண்ணிக்க முடியுது. கரண்ட் சினோரியோவில் வந்து சாதாரணமாக நம்ம எப்படி சொல்கிறது, டேரக்டர்ஸ் படம் எடுத்து வைக்கல. ஸோ இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு முன்னாடியே ப்ரெடிக்ட் பண்ண மாதிரி ஒவ்வொரு சினாரியோவும் நடக்குது. தெரியல, நான் வந்து ரொம்ப பேசுகிறேன்னு நினைக்கிறேன். ஸோ ஹோப்ஃபுல்லி உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப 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 பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். பாய்.